ராமநாதபுரத்தில் மன்னர் ரிபெல் முத்துராமலிங்க விஜய ரெகுநாத சேதுபதிக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என தென்தமிழர் கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர்.
போராட்டம், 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 போராட்டம். கோரிக்கை முழக்க போராட்டம், கோரிக்கை முழக்க போராட்டம், போராட்டம். விடமாட்டோம், விடமாட்டோம்.
ராமநாதபுரத்தில் மாமன்னர் ரிபெல் முத்துராமலிங்க விஜய ரெகுநாத சேதுபதிக்கு மணி மண்டபம் அமைக்க வேண்டி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் உள்ள ரிபெல் முத்துராமலிங்க சேதுபதி சிலை முன்பாக தென் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் பாண்டி மற்றும் நயினார் கோவில் ஒன்றிய பொறுப்பாளர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ரிபெல் முத்துராமலிங்க சேதுபதி சிறை வைக்கப்பட்ட chennai புனித ஜார்ஜ் கோட்டைக்கு ரிபெல் முத்துராமலிங்க சேதுபதி என பெயர் சூட்ட வேண்டும், புனித ஜார்ஜ் கோட்டையில் உள்ள ரிபெல் முத்துராமலிங்க சேதுபதி மன்னரின் ஜீவ சமாதியை இளைய தலைமுறையினருக்கு அடையாளப்படுத்தும் விதமாக அரசு சார்பில் நினைவுச் சின்னம் அமைக்க வேண்டும், இவரது நினைவு நாளான ஜனவரி 23ஆம் தேதி அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும், ராமநாதபுரத்தில் சேதுபதி மன்னர்களுக்கு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும், சேதுபதி மன்னர்களின் வாழ்க்கை வரலாற்றை பாடப்புத்தகங்களில் சேர்க்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் சமுதாய அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கை முழக்க உரையாற்றினர்.
ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அவலம் மிகப்பெரிய ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய அவமானம். தயவு செய்து இந்த நிர்வாகம் பட்டணங்காத்தான் ஊராட்சிக்கு உள்ளே வருகிறது. இங்க இருக்கக்கூடிய பட்டணங்காத்தான் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் அவர்களே, உங்களுக்கு கோரிக்கை வைக்கின்றோம்.